ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொன்ன அதிகமான அடையாளங்களில் லா யாமுனு ஜலீசுன் ஜலீசா, நண்பன் நண்பனை நம்ப முடியாத காலம் வரும் என்றார். நண்பனை கூட நம்ப முடியாது. உலகத்தின் இறுதி நாளின் அடையாளம். நம் நண்பனை நம்பி உன்னை கொடுக்க முடியாது. அவன் உயிருக்கு உயிராக பழகிறான். எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டில் சம்பாதிச்ச பல பேர் தாயை நம்பல்ல, தந்தையை நம்பல்ல, மனைவியை நம்பல்ல, உடன்பிறப்பை நம்பல்ல. வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அந்த மாசம் மாசம் அந்த பணத்தை அனுப்பணும். தந்தைக்கு அனுப்பலாம், இல்லை. தாய்க்கு அனுப்பலாம், இல்லை. மனைவிக்கு அனுப்பலாம், இல்லை. அவர் நண்பருக்கு அனுப்பி அதை சேமிப்பு வைப்பா, நம்ம மொத்தமா இது பண்ணிக்கலாம். அப்படி அனுப்பி அனுப்பி பத்து இருபது வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கை. இங்கே அனுப்பி அந்த நண்பனிடத்திலே வருஷம் மாசம் மாசம் அனுப்பிடுறார். அவர் மேல அவ்வளவு உயிருக்கு உயிரான பாசம், நம்பிக்கை எல்லாம் முடிச்சிட்டு அங்க குளோஸ் பண்ணிட்டு இங்க வந்தால் இவன் சொன்ன பதில் எல்லாம் அங்கங்க உங்க குடும்ப செலவுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன், என் கையில ஒண்ணும் இல்லை. எங்கோ நடந்ததை சொல்லவில்லை, சமீபத்தில் நடந்து முடிந்ததை சொல்கிறேன். நண்பன் அவ்வளவு அன்பு, அவ்வளவு நேசம். நான் கேட்கிறேன், உன் தாயை நம்பவில்லையே ஏன் என்று கேட்கிறேன். உன் தந்தை ஏன் நம்பவில்லை? உன் மனைவியை ஏன் நம்பவில்லை? மனைவிக்கு நீ அனுப்பலாம், அவள் ஏமாற்றினாலும் அவளுக்குள்ள ஹக்கு இருக்கிறது. உன் தந்தை அவர் தர மறுத்தாலும் அவருக்கு உரிமை இருக்கிறது. உன் தாய் அவள் தர மாட்டேன் என்றாலும் அவளுக்கு அதில் சொத்தில் பங்கு இருக்கிறது. யாரோ ஒருவனை நம்பி கொடுத்து விட்டு இன்றைக்கு நடுத்தெருவில் நிற்கிறாய் நீ. நம்பும் காலம் இல்லை என்கிறேன். இன்றைக்கு காசு விஷயத்தில் நம்பிக்கையான மனிதர்கள் குறைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் இறுதி நாளின் அடையாளமாக அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்த செய்தி நமக்கு கண்முன்னால் காட்சி அளிக்கிறது.